வாழ்க்கைக்கு தேவையான பகவத்கீதை பொன்மொழிகள். வாழ்வில் நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று, எந்த நிலையிலும் நாம் நாமாக இருக்க வேண்டும் என்பதே. படிக்கற்கள் போல்தான் வாழ்வும். ஏற்றம் இறக்கமென இரண்டுமே நாம் பார்க்கும் கோணங்களில்தான் உள்ளது. வலிமையற்ற வார்த்தைகளும் வலியைச் சேர்க்கும், வேண்டியவர் வேண்டாதவராய் பேசும் போது. சிலரின் மௌனம் திமிரல்ல, அவர்களுக்குள் இருக்கும் வலி. நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை, மனம் தவித்துக் கொண்டிருக்கிறது, அமைதி துளியும் இல்லை, என்னவாக இருக்கும்? ஒரே ஓர் காரணம் மட்டுமே, எந்த ஒரு விடயத்தையும் அதிகமாக யோசிப்பதனால். அதிகமாக யோசிக்க தேவையில்லை, சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகின்றன. அழிவின் விளிம்பில் இருப்பவரை கூட காப்பாற்றிவிடலாம். ஆனால் அகங்காரத்தின் உச்சத்தில் இருப்பவரை காப்பாற்றுவது கடினமான செயலாகும். தோல்வி என்பது வாழ்க்கையை கற்றுத்தரும் பாடங்களில் ஒன்றே தவிர அதில் அவமானம் இல்லை. ஒருவரை சூழ்ச்சியில் வீழ்த்தினீர்களென்றால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்களும் சூழ்ச்சியில் வீழ்த்தப்படுவீர்கள். வாழ்வில் மற்றவர்க்கு வழிகாட்டுவது எளிதாகத் தோன்றும். ஆனால் அவ்வழியே அவர்களை வழி நடத்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல. உண்மையை எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லுவதெல்லாம் உண்மையாக இருந்தால் போதும். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பித் தொழுகிறது. அன்பு எனும் ஆயுதம் ஏந்தினால் வெற்றிப் பாதைகள் காத்திருக்கின்றன. பொறாமை எனும் ஆயுதம் ஏந்தினால் அழிவுப் பாதைகள் காத்திருக்கின்றன. எதைத் தேர்வு செய்யப் போகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே. அது ஒருநாள் பட்டமாக பறக்கும். நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும்.
நூறு முறை உதவி செய்திருந்தாலும் கடைசி உதவியை வைத்தே எடை போடுகிறான் மனிதன் என்ற பிறவி. அமைதி மௌனத்தின் சக்தி. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லை. திணிக்கப்படும் எதுவும் ரசிக்கப்படாது. வேறு வழியின்றி மனம் ஏற்றுக் கொள்ளுமே தவிர. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். பிறருடைய துன்பம் கண்டு இன்பம் கொள்வது பாவம். மறந்தும் கூட அதை எண்ண வேண்டாம்.